பேருந்துகளின் காத்திருக்கும் நேரத்தை குறைக்கும் வகையில் சிக்னலில் மாநகர் பேருந்து வந்தாலே பச்சை விளக்கு ஒளிரும் வகையிலான தொழில்நுட்பத்தை ஜனவரி மாதம் முதல் சென்னை ஜிஎஸ்டி சாலையில் சோதனை செய்யப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இத்திட்டத்தின்படி சிக்னல் அருகே மாநகர் பேருந்துகள் நிற்கும் போது பச்சை விளக்குகள் கூடுதல் நேரம் ஒளிரும் வகையில் சிக்னல்களில் மாற்றம் கொண்டுவர முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் போக்குவரத்து நெரிசலில் பேருந்துகள் அதிக நேரம் காத்திருக்கும் நிலை குறையும். மேலும் எரிபொருள் செலவை குறைக்கவும் இத்திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. சென்னை வில்லிவாக்கம் சிவசக்தி காலனியில் நான்கு ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்டு வரும் கொளத்தூர் வண்ண மீன்கள் வர்த்தக மையத்தை அமைச்சர் சேகர்பாபு நேரில் ஆய்வு மேற்கொண்டார். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சேகர்பாபு, பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட அண்ணா பல்கலைக்கழக மாணவி புகார் அளித்த மூன்று மணி நேரத்தில் குற்றவாளி கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றவாளிக்கு தகுந்த தண்டனை பெற்றுத் தரப்படும். டெல்லியில் மல்யுத்த வீராங்கனைகள் பாலியல் தொல்லைக்கு ஆளாகி போராட்டங்கள் நடத்திய போது அதற்கு பாஜக என்ன நடவடிக்கை எடுத்தது? தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நன்றாக உள்ளது. இந்தியாவிலேயே தமிழகத்தில்தான் சட்டத்தின் ஆட்சி நடைபெற்று வருகிறது. தமிழக பாஜக தலைவர் annamalai சாட்டையால் தன்னையே அடித்துக் கொள்ளப் போவதாக அறிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் அனைத்து தொகுதிகளிலும் உறுதியாக வெற்றி பெறுவோம் என அவர் தெரிவித்திருந்தார். தேர்தலில் படுதோல்வி அடைந்ததற்கு பரிகாரம் செலுத்துவதற்காக அவர் இந்த அறிவிப்பை தெரிவித்துள்ளார் என்றும் அமைச்சர் சேகர்பாபு கூறியுள்ளார். சென்னை லஸ் சர்ச் சாலையில் உள்ள போக்குவரத்து தீவுக்கு புதிதாக பெயர் சூட்டப்பட்ட இயக்குநர் சிகரம் கே பாலச்சந்தர் போக்குவரத்து தீவு பெயர் பலகையை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு திறந்து வைத்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டத்தில் அமையவுள்ள புதிய மருத்துவமனை கட்டடத்திற்கு தோழர் நல்லக்கண்ணு நூற்றாண்டு கட்டடம் என பெயர் சூட்டப்படும் உள்ளதாக முதலமைச்சர் மு க stalin அறிவித்துள்ளார். தேர்தல் பத்திரம் திட்டம் ரத்து செய்யப்பட்டாலும் தடையில்லாமல் நிதிகளை குவிக்கிறது பாஜக என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். தமிழக பாஜக தலைவர் annamalai தன்னைத்தானே வருத்திக் கொள்ளும் முடிவை கைவிட வேண்டும் என்று அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் கூறியுள்ளார். தமிழக மக்கள் அனைவரும் அடுத்து வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு முடிவுரை எழுத தயாராகிவிட்டனர் என்றும் டி டி வி தினகரன் கூறியுள்ளார். கோவை சிவானந்தா காலனி பகுதியில் பயனாளர்களுக்கு இலவச தையல் இயந்திரம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் கலந்து கொண்டார். அப்போது மாநகராட்சி அதிகாரிகளுக்கும் வானதி சீனிவாசனுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது.
சட்டமன்ற உறுப்பினர் நிதியில் இருந்து மக்களுக்கு செய்யக்கூடிய பணிகளை கவுன்சிலர்கள் தடுத்து நிறுத்துவதாக மாநகராட்சி அதிகாரியிடம் வானதி ஸ்ரீனிவாசன் குற்றம் சாட்டினார். ஆனால் இந்த குற்றச்சாட்டுகளுக்கு மறுப்பு தெரிவித்த மாநகராட்சி உதவி பொறியாளர் நடராஜன் அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றார். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் கைகளில் கருப்பு பட்டை அணிந்து இந்திய வீரர்கள் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைவிற்கு புகழஞ்சலி செலுத்தினர். அவரது மறைவுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் மோடி, காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, முதலமைச்சர் stalin உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். உலக நாடுகள் தலைவர்களும் மன்மோகன் சிங் மறைவிற்கு இரங்கல் செய்தி வெளியிட்டு அவரின் பணியை புகழ்ந்துள்ளனர். இந்திய கிரிக்கெட் வீரர்களும் மன்மோகன் மறைவுக்கு புகழஞ்சலி செலுத்தும் வகையில் கைகளில் கருப்பு பட்டை அணிந்துள்ளனர். இந்நிலையில் அவரது இறுதிச் சடங்குகள் நாளை டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறும் என்று காங்கிரஸ் தலைமை அறிவித்துள்ளது. வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பெலகாவி காங்கிரஸ் மாநாட்டின் நூற்றாண்டு விழா நிகழ்ச்சிக்காக காங்கிரஸ் சார்பில் பெலகாவியில் வைக்கப்பட்ட வரவேற்பு பேனர்களில் காஷ்மீர் பகுதிகள் நீக்கப்பட்ட இந்திய வரைபடத்தை பயன்படுத்தி இருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. நடப்பு நிதியாண்டின் முதல் பாதியில் வங்கி மோசடி தொடர்பாக பதினெட்டாயிரத்து நானூற்று அறுபத்தி ஒரு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மோசடி தொகை எட்டு மடங்கு அதிகரித்து இருபத்தி ஓராயிரத்து முன்னூற்று அறுபத்தி ஏழு கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளது என்று ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. மத்தியில் ஆளும் பாஜகவுக்கு இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் இரண்டாயிரத்து அறுநூறு கோடி ரூபாயும் எதிர்க்கட்சியான காங்கிரசுக்கு இருநூற்று எண்பத்து ஒரு கோடி ரூபாயும் நன்கொடையாக கிடைத்துள்ளதாக தேர்தல் கமிஷன் தெரிவித்துள்ளது. வாங்கிய கடனை செலுத்தாதவர்களின் புகைப்படத்தை வெளியிட்டு வங்கிகள் அசிங்கப்படுத்தக்கூடாது என்று கேரள உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. காங்கிரசின் நடவடிக்கைகள் இண்டி கூட்டணியின் ஒற்றுமையை பாதிக்கச் செய்து வருகிறது என்று ஆம் ஆத்மி கட்சி தலைவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்காக டெல்லி காவல்துறை பாதுகாப்பு ஏற்பாடுகளை தீவிரப்படுத்தியுள்ளது. மேலும் தேசிய தலைநகரின் எல்லை பகுதிகளில் பணியில் கூடுதல் போலீசாரை நியமித்துள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஜக்ஜித் சிங் தல்லேவாலின் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்திற்கு மத்தியில் சம்யுக்த் கிசான் மோர்ச்சா தங்கள் பிரச்சினைகளை பற்றி விவாதிக்க நேரம் ஒதுக்க கோரி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு கடிதம் எழுதியுள்ளது. காசாவில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் பத்து பேர் உயிரிழந்துள்ளனர், இருபது பேர் காயமடைந்துள்ளனர்.
சிரியாவில் நடந்த துப்பாக்கிச் சண்டையில் பாதுகாப்பு படையினர் பதினான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் மூன்று போராளிகள் கொல்லப்பட்டதாகவும் சிலருக்கு காயம் ஏற்பட்டதாகவும் சிரியாவின் மனித உரிமைகளுக்கான கண்காணிப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. இதையடுத்து அந்த பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு படையினர் தெரிவித்துள்ளனர்.